வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். நல்லது கெட்டது தெரியும். தவெக-வுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை. என்ன ஐயா இப்படி சொல்லிட்டாரு? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறது என தொண்டர்கள் எதிர்பார்ப்பு கொண்டிருக்கின்றனர். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் பாமக கழகத்துடன் பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியானது. நேற்று பாமக நிறுவனர் டாக்டர் Ramadoss செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறியது, பாமக ஒரு சாதியினருக்கான கட்சி அல்ல. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதியினருக்குமான கட்சி. பாமக-வுடன் கூட்டணி வைக்க விரும்பும் கட்சி கட்சிகளுக்கும் நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். தமிழக வெற்றிக் கழகத்துடன் நான் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை எனவும் கூறியுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம்.